கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் கலச பூஜையில் கலந்துக்கலான்னு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து மகேஷை காணாத போனதுனால மகேஷை தேடிட்டு இருக்காங்க. திரும்பவும் வந்து பார்த்தா அது ரேவதி ரூமில் தான் மகேஷ் சரியான ரெபடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதி மகேஷ் கிட்ட ரொம்ப போராடிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து தான் காப்பாற்றுறாங்க. மகேஷ் கிட்டேருந்து ரேவதியை காப்பாற்றி மகேஷை திரும்பவும் கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வரும்போது லேட் ஆயிடுது. இங்கே ராஜராஜன் என்ன இன்னும் மாப்பிள்ளையை காணுமே, மாப்பிள்ளை வெளியில் போயிருக்கிற விஷயம் தெரிஞ்சால் பிரச்சனை பெருசாயிடுமேனு பதறிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி திரும்பவும் எப்படியோ மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மயில் வாகனம் வந்து என்னப்பா கார்த்தி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இந்த சின்னத்தை வேற உன்னையே நோட் பண்ணிகிட்டு இருக்குது, மண்டபத்தில் நீ எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு ஆள் வச்சு வேற பார்த்துட்டு இருக்குது. இதில் இப்போ மாமா ரூமுக்கு பல தடவை வந்து பார்த்துருச்சு, இப்போ என்னப்பா செய்ய போகிறீங்கிறாங்க. அதாங்க எனக்கும் தெரியல, அங்கே பாட்டி வேற வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஊர்க்காரங்களும் எல்லாரும் நமக்காக காத்துட்ருக்காங்க, என்னால் போக முடியலையே கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா இப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வாங்க யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேரும் திரும்பவும் ராஜராஜன் ரூமுக்கு போகிறாங்க. சந்திரா விடுவேணான்னு சொல்லிட்டு திரும்ப சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போய் அங்கே கதவை தட்டோ தட்டுன்னு தட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ஒருத்தர் ஓடி வந்து உங்கள் மாப்பிள்ளை வந்திருக்காங்க, வரவேற்க கூப்பிட்ருக்காங்கன்னு சொன்னதும் சாமுண்டீஸ்வரி கார்த்தி தானே தெரிஞ்சுக்கிட்டு, இங்கே பார்த்தீங்களா அக்கா, நான் சொன்ன போதெல்லாம் நீ நம்பலை, அவன் தான் கலச பூஜைக்கு போயிட்டு வந்திருக்கான் போல இருக்கு, போய் பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இளையராஜா வந்திருக்கிறாங்க. இளையராஜா வந்துட்டு என்ன அத்தை நான் வந்திருக்கிறேன், எனக்கு ஆரத்தியெல்லாம் எதுவும் கிடையாதா, என்னை ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிடுங்க அத்தைங்கிறாங்க. நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ஆரத்தியா, கூப்பிடாத விருந்தாளியாக வந்திருக்க, உன்னையெல்லாம் நாங்கள் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க. என்னத்தை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ பெருந்தன்மையாக மாமா வீடுன்னு கூப்பிடலைனாலும் பரவாயில்லைன்னு நான் விசேஷத்தில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கேன், நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, சரி சரி போங்க, இதெல்லாம் வந்தது என்னோட பெருந்தன்மையை காட்டுது, நீங்கள் கூப்பிடாதது உங்களோட அழகு குணத்தை காட்டுதுன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இளையராஜா அங்கே மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. அந்த கேப்பில் கார்த்தி மறுபடியும் ராஜராஜன் ரூமுக்கு போயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நான் தான் உங்ககிட்ட நிரூபிக்கிறேன்னு சொன்னேன்ல, வாக்கா அங்கே நம்ம மாமா ரூமில் அவன் இல்லைக்கா, அவன் இருந்தா பேசியிருப்பான், இல்லைன்னா வெளியில் வந்திருப்பான்ல, நான் தான் சொல்கிறேன்ல அவன் இல்லைன்னு, நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற, வா இப்போவே உனக்கு கையும் களவுமா அவனை பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லி சந்திரா சாமுண்டீஸ்வரியை ராஜராஜன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. திரும்பவும் ராஜராஜன் ரூமை தட்டுறாங்க. மாமா முதல்ல கதவை திறங்க, அந்த ராஜா இங்கே இருக்கானா இல்லையான்னு கேட்குறாங்க. கார்த்தி தான் வந்து கதவை திறக்கிறாங்க. ஏங்க இப்படி அவசரப்படுத்துறீங்க, கோட் சுட்டெல்லாம் போட்டு ரெடியாகி வர வேண்டாமா, இதோட எத்தனை தடவை ரூம் பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னு கார்த்தி அங்கே இருந்த மாதிரி கேட்குறாங்க. சந்திராவுக்கு ஒன்றுமே புரியல. காக்கா என்னமோ நடந்துருச்சுக்காங்கிறாங்க. என்னடி நடந்தது? ஏண்டி மாமாவை அவர் தாண்டி கூட்டிகிட்டு போய் கோட் சுட்டெல்லாம் போட்டு மேக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு நம்ம கண்ணு முன்னாடி தானே கூட்டிகிட்டு போனாங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் எத்தனை தடவை நீ வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணியிருக்க, பத்தாதுக்கு இப்போ என்னமோ நடந்தது ஏதோ நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கிறியா? இதை பார் சந்திரா, இப்படியே மாப்பிள்ளையை அவமானப்படுத்திட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உனக்கு என்ன அப்படி டவுட் வந்துருச்சு, எப்போ பார்த்தாலும் டவுட் டவுட்டுன்னே தான் சொல்லிட்டு இருப்பியா? அவரை இனிமேல் சந்தேகப்படுறதை விட்டுரு சந்திரா, மரியாதையா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அப்போ தான் ராஜராஜன் நல்லா ஃபுல் மேக்கப்பில் வெளியில் வராங்க.
அவங்கள பார்த்ததும் எல்லாரும் அட்டட்டா எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, தினமும் வேஷ்டி சஷ்டிலேயே பார்த்துட்டு இன்றைக்கி கோட் சூட்டில் பார்க்கும்போது அம்சமாக இருக்கீங்க. இனிமேல் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் கோட் சூட் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அடடே
மாமா கோட் சூட்டில் உங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு கம்பெனிக்கு எம்டி மாதிரி அவ்வளோ அம்சமாக இருக்கீங்கன்னு மயில் வாங்கணும்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாருமே ஆமாப்பா கோட் சூட்டில் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, இனிமேல் நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் கோட் சூட் தான் போடணும் அப்படிங்கிறாங்க சுவாதி, துர்கா, ரேவதி எல்லாருமே.
சரி
சரி டைம் ஆயிடுச்சு, வாங்க மேடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன், மயில் வாகனம், கார்த்தி, சுவாதி, துர்கா இவங்க எல்லாருமே மேடைக்கு போகிறாங்க. சந்திரகலா கார்த்தியை பார்த்து, டேய் எங்கள் அக்கா வச்சு உனக்கு எப்படி லாக் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தியா, விட்டு நீ வெளியில் போக முடியாத அளவுக்கு எப்படி பண்ணி வச்சிருக்கேன் பாரு, நீ எப்படி போய் கலச பூஜையில் கலந்துக்க போறேன்னு நானும் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
மண்டபத்தை
அங்கே மயில் வாகனம் வராங்க. என்ன சகலா இது, இந்த சின்னத்தை பண்ணுறது சரியில்லையே, இப்படி பண்ணுறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது எனக்கும் ஒன்றும் புரியல, எப்படி கலச பூஜையில் கலந்துக்கிறதுன்னு தெரியல, அங்கே பாட்டி வேற எனக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரே குழப்பமாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. சரி வாங்க பார்த்துக்கலான்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் மேடைக்கு போகிறாங்க. ஸ்டேஜ்லேயும் ரோஹிணி, ரேவதி, துர்கா, சுவாதி இவங்க எல்லாரும் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன், கார்த்தி, மயில் வாகனம் இவங்க எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க. கோயிலில் பாட்டிக்கிட்ட ஊர்க்காரங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இனிமேல் இங்கே இருந்தால் நேரந்தாமல் ஆகும், மண்டபத்துக்கே எடுத்துக்கிட்டு போய் கார்த்தி கையாலேயே நம்ம நவதானியத்தை போட்டு கலச பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்கிறாங்க.
கலசத்தை
இதை கேட்ட பாட்டி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சரி ஒரு நிமிஷம் இருங்க அப்படி வெளியில் ஓடி வந்து கார்த்திகே ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா கார்த்தி, எல்லாரும் கலசத்தை எடுத்துக்கிட்டு மண்டபத்துக்கு வர்றேன்னு சொல்கிறாங்க, மண்டபத்தில் வச்சு பூஜை பண்ணிக்கலாங்கிறாங்க, என்னப்பா செய்கிறதுங்கிறாங்க. சரி பாட்டி வாங்கன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. பாட்டியும் சரின்னு ஊர்க்காரங்க கிட்ட சொல்லி மண்டபத்துக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ சந்திராவுக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்க அந்த பக்கமாக போய் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மயில் வாகனமும் நவீனும் வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த சின்னத்தினால தானே இவ்வளோ பிரச்சனை வருது, இந்த சின்னத்தை எப்படியாவது உழுக்காட்டணுமே, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. பழத்தொப்பையை போட்டு கீழே உழுக்காட்டி வழுக்கி விழுந்ததுன்னா எப்படியும் ஏதோ ஒரு பக்கம் கை கால் அடிபடும், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் இங்கே நடக்கிற விசேஷங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நவீன் மயில் வாகனம் ரெண்டு பேரும் திட்டம் போட்டபடியே சந்திரா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் சின்னத்தை உங்களை பெரியத்தை கூப்பிடுறாங்க, வரீங்களா அப்படின்னு கூப்பிடவும் அப்படி அதோ வரேன் போங்க மாப்பிள்ளைங்கிறாங்க சந்திரா. இப்போ வாங்கத்த அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது சந்திராவும் வேகமாக வந்துட்டுருக்காங்க. வரும்போது காலுக்கு கீழே வளத்தப்பை இருக்கிறது தெரியாமல் கால் வச்சிடுறாங்க. வழுக்கி விழுந்ததும் ஐயோ அம்மானு அலறி அடிக்கிறாங்க. அலறி அடித்த சத்தத்தை கேட்டதும் சாமுண்டீஸ்வரியிலேருந்து அங்கேருந்து எல்லாருமே ஓடி வந்து ஐயோ என் சந்திரா உனக்கு என்னாச்சு அப்படின்னு ஓடி வந்து கேட்குறாங்க. அக்காக்கா ஒன்றும் ஆகலக்கா, சும்மா தான் யாரோ பழத்தொப்பை எங்கே போட்டிருக்காங்க, அது வழுக்கி விட்டுச்சுக்கா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சந்திரா. ஐயோ கை கால் அடிபட்டுருக்கு, ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிட்டா என்ன செய்யறது, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு வலுக்கட்டாயமாக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க மயில் வாகனம்.
மயில்
சந்திராவா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு கை காலில் ஏதாவது அடியான்னு நல்லா பார்த்து சொல்லுங்கள் டாக்டர்னு சொல்லவும் சந்திராவை கூப்பிட்டு வச்சு டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திராவை செக் பண்ணிட்டு பார்த்த டாக்டர் கை காலில் எதுவுமே இல்லைங்க, அடியெல்லாம் ஒன்றும் பலமாக இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க ஒரு எக்ஸ்ட்ராவாவது எடுங்க, என்ன டாக்டர் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராவோ இசிஜியோ ஸ்கேனோ எதுவுமே எடுக்காமல் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அனுப்புறீங்களே, எப்படிங்க நாங்கள் இந்த சின்னத்தையை கூட்டிகிட்டு போகிறது? கை காலில் அடிபட்டு ஏதாவது பின்னாடி பிரச்சனை ஆயிட்டா என்னங்க செய்கிறது? எனக்கு இருக்கிறது ஒரே சின்னத்தை, அந்த சின்னத்துக்கும் ஏதாவது ஒன்றுனா நல்லா தாங்கிக்கவே மாட்டேன், நீங்கள் நல்லா பாருங்கள் டாக்டர் அப்படின்னு மயில் வாகனம் முடிஞ்ச வரைக்கும் வற்புறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மன திருப்திக்காகவும் ஆறுதலுக்காகவும் வேணால் ஒரு சின்ன எக்ஸ்ட்ராவோ ஸ்கேனோ எடுத்து பார்த்துக்கலாங்கிறாங்க. சரி, அவங்க திருப்திக்காகவாவது எக்ஸ்ரே எடுத்துக்கலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகும்போது டாக்டர் பார்த்து நிதானமாக பொறுத்து பொறுமையாக நல்லா செக் பண்ணி பாருங்கங்கிறாங்க. டாக்டர் சரின்ட்டு போகிறாங்க. அப்பப்பா சகல என்ன கோர்த்துட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியாக அங்கே இருக்கியே, இதை எப்படி தான் சமாளித்து கூட்டிகிட்டு வரணும்னு இருக்காங்க மயில் வாகனம். எப்படியோ டாக்டர் அம்மா கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், அங்கே எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடந்துடும்னு நினச்சிட்டு இருக்காங்க. சந்திராவை கூட்டிகிட்டு போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வராங்க. எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபோட்டோவை மயில் வாகனத்திட்ட காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், கையெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி சொல்லவும், இல்லைங்க இந்த எங்கேயும் இந்த இடத்துல எலும்பு உடஞ்சிருக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க. இல்லைங்க எக்ஸ்ரேவில் பார்த்தா அப்படி தாங்க தெரியும், ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையோ தொந்தரவோ எதுவுமே கிடையாது, நீங்கள் தாராளமாக அவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாங்கிறாங்க. நீங்கள் அப்படியா சொல்கிறீங்க, சரி பில்லை எங்கெங்கே கட்டுறதோ அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்த சொல்கிறாங்க. சரி அங்கே போய் நான் பில் கட்டிட்டு வரேன்ட்டு போகிறாங்க மயில் வாகனம். மண்டபத்தில் பார்த்தா பாட்டி கலசத்தோடு வந்து நிற்கிறாங்க. ஊர்க்காரங்களும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு அங்கேயே நில்லுன்னு சொல்கிறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி கோவமாக பேசுகிறத பார்த்துட்டு மண்டபத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் உட்காருங்க, அந்த கிளவி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட நீ இங்கே எதுக்காக வந்தேன்னு கேட்குறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி இப்படி கேட்குற, ஒரு விசேஷம் நடக்கிற வீட்டில் இப்படியே வந்தேன்னு கேட்குறது தப்பு, அதையும் தாண்டி நான் ஒன்றும் விசேஷத்துக்காக வரல, கோயில் விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்கோம் சாமுண்டீஸ்வரி, நீ தப்பாக எடுத்துக்காதீங்கிறாங்க பாட்டி. கோயில் விஷயம்னா அப்போ டொனேஷன் ஏதாவது உனக்கு வேணுமான்னு கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாமா, பூஜையை நம்ம சேதுபதி ஐயா ராஜா சேதுபதியோட பேரன் தான் செய்யணுமா, அவங்க இங்கே இருக்கிறது தெரிஞ்சுதான் நாங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க.
கல
இதை கேட்டதும் இளையராஜாவை பார்த்து முறைக்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
இங்கே ஹாஸ்பிட்டலில் சந்திராவுக்கு எக்ஸ்ரே எடுத்தது, டாக்டர் ஃபீஸு இதெல்லாம் எவ்வளவுன்னு கேட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்குறக்காக இருங்க, நான் போயிடும் அவசரத்தில் பணம் எடுத்து தராமல் வந்துட்டேன், காரில் இருக்குது நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி மயில் வாகனம் காருக்கு வராங்க. மாப்பிள்ளை அவசரமாக என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ என்கிட்டயும் பணம் இல்லை, இப்போ என்ன தான் செய்யறதுங்கிறாங்க சந்திரா. ஒரு நிமிஷம் இருங்கத்த, இருக்கும் நான் தேடி பார்க்குறேன்னு சொல்லி ரொம்ப லேட் பண்ணிகிட்டு இருக்காங்க மயில் வாகனம். டாக்டர் சொன்ன பீஸை கரெக்டாக எண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த சந்திரா சொல்கிறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவசரமாக மண்டபத்துக்கு போகணும், இங்கே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சந்திரா கேட்கவும், ஆமாம் சின்னத்தை என்ன செய்யறது, கொஞ்சம் அவசரமாக போயிட்டோம்னா சகல வேற என்ன திட்டுவான், பணம் கொடுக்குற விஷயத்துலையும் வாங்குற விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா பெரிய அத்தைக்கு பிடிக்காது இல்லை, டாக்டர் பீஸை கரெக்டாக எண்ணி கட்டிட்டு வந்துடுவோன்னு சில்லற முதற்கொண்டு பொறுக்கி எடுத்து கட்டிட்டு வராங்க மயில் வாகனம்.
காசு
என்னது மாப்பிள்ளை இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சந்திரா மயில் வாகனத்து மேலே சரியான கோபத்தில் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி பில் கட்டியாச்சு, மறுபடியும் நீ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி போய் காரில் உட்காருங்கத்த வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திராவும் போய் காரில் உட்காராங்க.
எப்படி
லேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மயில் வாகனம் காரை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியும் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் மாப்பிள்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன கார் ரிப்பேரா, யாரையாவது கூப்பிட்டு பாருங்க, இல்லைன்னா இறங்கி என்னன்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரி இருங்கத்த பார்க்குறேன்னு சொல்லி மயில் வாகனம் காரை விட்டு இறங்கி நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஆமாம் இங்கே எதுக்காக எல்லாரும் வந்தீங்கிறாங்க. ஆமாங்க அந்த பூஜை பண்ணுற பேரனே இங்கே இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க அங்கே கலச பூஜை செஞ்சிட்ருக்க முடியும்? அதனால தான் கலசத்தையே இங்கே எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க பேரனை இருக்கிற இடத்துல வச்சு நாங்கள் கலச பூஜை பண்ணலான்னு வந்திருக்கோன்னு ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இங்கே எங்கள் குடும்ப விசேஷம் நடந்துட்டு இருக்குது, இங்கே எப்படி கலச பூஜை பண்ணுறது? நீங்கள் முதல்ல கலசத்தை எடுத்துகிட்டு போங்க, உங்கள் பேரனையும் கையோட கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. திரும்பவும் அங்கேயும் இங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது, நல்ல நேரம் முடியிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. அந்த நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயா நம்ம கலச பூஜையை செஞ்சாகணும், இல்லைன்னா சாமி குத்தமாயிடுமா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா சாமி காரியத்தில் நீங்கள் விளையாடாதீங்கம்மா, நீங்கள் வேண்டான்னு தடுக்காதீங்க, அது உங்கள் குடும்பத்துக்கே சரியில்லை, கலச பூஜையை சிறப்பாக பண்ணுறதுக்கு விடுங்கன்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. இதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரினால ஊர்க்காரங்க முன்னாடி எதுவும் பேச முடியாது.
இளையராஜா
ராஜாவை போட்டு திட்டுறாங்க, ஏன்டா இதெல்லாம் உனக்கு தேவைதானா, சாமி காரியத்தை விட்டு போட்டு நீ இங்கே எதுக்காக வந்த, இங்கே நீ வரலன்னு யார் இங்கே அழுதா, ஏன் வந்த, எதுக்காக வந்த, முதல்ல அதை முடிச்சுட்டு நீ முதல்ல அவங்கள எல்லாத்தையும் வெளியே அனுப்பு, எங்களுக்கு இங்கே 1008 வேலை இருக்குன்னு இளையராஜா கிட்ட சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இளையராஜா கார்த்தியை பார்க்குறாங்க, என்ன மாப்பிள்ளை பண்ணுறது, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு கார்த்தி இளையராஜாவை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மயில் வாகனம் சந்திராவை கூட்டிகிட்டு வந்து சரியான அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. கார் ஸ்டார்ட் ஆகலைன்னு காரை விட்டு இறங்கி சினிமா பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக நின்றுட்டு இருக்காங்க. சந்திரா ரொம்பவே அவசரப்படுத்துகிறாங்க. எனக்கு மண்டபத்தில் நிறைய வேலை இருக்குது மாப்பிள்ளை, முதல்ல காரை ஸ்டார்ட் பண்ணுங்க, எடுங்க, இல்லைன்னா வேறு மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து பாருங்கங்கிறாங்க. அத்தை சர்வீஸ்க்கு தான் விடணும் போல இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா பதட்டப்படுறாங்க. அட மாப்பிள்ளை என்னாச்சு, சர்வீஸ்க்கு விடணுமா? ஐயோ மண்டபத்தில் எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை பண்ணிட்டு இருக்கீங்களா, மரியாதையாக என்னை கொண்டு போய் மண்டபத்தில் விடுங்க, என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோன்னு சொல்கிறாங்க சந்திரா. அட போருங்க அத்தை, மண்டபத்தில் உங்களுக்கு என்ன வேலை, பெரியத்திக்கும் மாமாவுக்கும் தானே கல்யாண நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் சும்மா வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்க போகிறீங்க, இதில் நீங்கள் கலவரம் பண்ணுறதுக்கு எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க, அதுக்காகத்தானே உங்களை இங்கே தள்ளிக்கிட்டு வந்ததுன்னு பார்த்துட்டு இருக்காங்க மயில் வாகனம். பொறுத்து பார்க்குற இருங்கத்த அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் ஏதோ மெக்கானிக் வேலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அப்புறமா மறுபடி காரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. இது இன்னும் வேலைக்காகாது, நான் வேணால் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்னு சொல்லி சந்திரகலா கார் விட்டு இறங்க போகிறாங்க. ஐயோ இருங்க அத்தை, கடைசியாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சீக்கிரமாக போங்கங்கிறாங்க. மெதுவாக தானே போக முடியும், உங்களை கொண்டு போய் சீக்கிரம் இறக்கி விடுற அளவுக்கு நான் என்ன முட்டாளா, பொறுமையாக இருங்க, எப்படி பொறுத்து கூட்டிகிட்டு போகிறேன் பாருங்கன்னு மயில் வாகனம் காரை ஸ்டார்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. மண்டபத்தில் ஐயர் ரொம்பவே அவசரப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் கலசத்தில் நீங்கள் நவதானியத்தை போட்டிங்கன்னா பூஜையை ஆரம்பிச்சிடலாம், நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பூஜையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்னு எல்லாரும் பதட்டத்தோடு இருக்காங்க. இங்கே சந்திரகலாவை மயில் வாகனம் சமாளித்து கூட்டிகிட்டு வராங்க. உங்களால தான் எனக்கு எதுவுமே இல்லை, என்னை போய் எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. அடப்போங்கத்தை, கீழே விழுந்த வேகத்தில் கையிலையோ கால்லையோ எலும்புல ஏதாவது கிராச்சர் ஆகிட்டா என்ன செய்யறது, உங்களை பார்த்துக்கிற கடமை எங்களுக்கு இருக்குங்கிறாங்க. அடப்போங்க, நான் கீழே விழுந்தவெல்லாம் எனக்கு எதுவுமே ஆகாது தெரியுமா, நான் ஸ்டெடியாக தான் இருக்கேன்னு சொன்னேன். அதே மாதிரி தானே டாக்டர்னு சொன்னாங்க. தேவையில்லாமல் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, எனக்கு எத்தனை வேலை கிடக்கு தெரியுமா, உங்களை நம்பி நான் வந்தேன் பாருங்கன்னே வராங்க சந்திரகலா.
அடப்போங்கத்தை, உங்களுக்கு நல்லது நினச்சா நீங்கள் என்னை திட்டிக்கிட்டு வரீங்களாங்கிறாங்க மயில் வாகனம். ஓஹோ, நீ எனக்கு நல்லது நினைக்கிறியா? பேசுறதை கேட்கும்போது எனக்கு எரிச்சலாக இருக்குது, இன்னும் மோசமாக திட்டிட்டு போகிறேன், பேசாமல் வண்டியை வேகமாக ஓட்டுங்கிறாங்க சந்திரா. எது இதுக்கு மேலே மோசமாக வேறு பேசுவீங்களா? கீழே விழுந்ததோட மட்டும் இல்லாமல் கையோ காலையோ நாமளே ஏதாவது ஒன்று எடுத்து அடித்து முறிச்சு போட்டிருக்கணும்னு நினச்சிக்கிட்டு வராங்க மயில் வாகனம். ஐயரு கார்த்தியை கூப்பிடுறாங்க. வாங்க தம்பி, கலச பூஜையை சீக்கிரமாக செஞ்சிடலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே செஞ்சாத்தானே நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இளையராஜா தான் முன்னாடி வர்றாங்க. வரும்போது அங்கே தலை அசைக்கிறாங்க. தலை அசைச்சதும் நவீன் செய்கிறாரு, புகையை அதிகமாக மூட்டம் கொடுக்குற மாதிரி. இந்த பக்கம் சாம்பிராணி புகை தான் அதிகமாக போட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, புகை யார் போட்டது, அதிகமாக போட்டுட்டீங்களே, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நவீன் ஃபுல் வேகமாக வச்சு விட்டுறாங்க. அங்கே இருந்த எல்லாத்துக்கும் புகை போய் மூக்கெல்லாம் ஏறுது, கண்ணெல்லாம் முழிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாட்டி கையில் வச்சிருக்கிற கலசத்தில் கொண்டு வந்து கார்த்தி தான் அந்த நவதானியத்தை போட்டு சாமியை கும்பிட்றாங்க. ஊர்க்காரங்களும் எல்லாரும் அதே இடத்துல வச்சு அப்படியே சிறப்பான பூஜை செஞ்சிடறாங்க. கார்த்தி கலசத்தில் நவதானியத்தை போடுறத ரேவதி பார்த்துக்கிறாங்க. ரேவதி பார்த்ததும் பார்த்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, பாட்டியோட பேரன் தானே இந்த கலச பூஜை செய்யணும்னு சொன்னாங்க, இவர் ஏன் செஞ்சுட்டு இருக்காருன்னு ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு. சாமுண்டீஸ்வரியிலேருந்து அங்கேருந்து அத்தனை பேர்த்துக்கும் புகை மூட்டத்தில் அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியல. ஊர் பெரியவங்களும் பாட்டி இவங்க எல்லாத்துக்கும் மட்டும் கார்த்தி தான் கலச பூஜையில் நவதானியத்தை போட்டாங்க.
பூஜையும்
சிறப்பாக நடந்து முடிஞ்சதுன்னு அங்கே இருந்த எல்லாருமே பாட்டியோட பேரன் கலச பூஜையை ஆரம்பித்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது, சரி நாங்கள் கிளம்புறோமா அப்படின்னு ஊர்க்காரங்களும் பாட்டி எல்லாருமே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரி மறுபடியும் இளையராஜாவை திட்டுறாங்க. நீ மட்டும் அங்கே இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, நீங்கள் எதுக்காக வந்த மாதிரி அடியா போ அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை எப்படி பண்ணி பேசுகிறீங்க? முத முத அத்தை வீட்டு விசேஷத்தில் நான் கலந்துருக்கேன், என்ன போய் போ போன்னு சொல்கிறீங்க, நான் போக முடியாது, இங்கே தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க இளையராஜா. சரி இருந்துட்டு போயிட்டு விடுங்கன்னு கார்த்தி சொன்னதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி மறுப்பு தெரிவிக்காமல் இருக்காங்க. அப்போ இளையராஜா சுவாதி கிட்ட போய் என்னை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க. சுவாதி சரியான கோவப்படுறாங்க. இதை பாரு, லூசு தனமாக என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நாங்கள் எல்லாரும் எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மாவை மாரி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது, நான்லாம் உன்னை பண்ணிக்குவேன்னு ஆசையாக இருந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அட என்னம்மா நீ உன்ன மாதிரியே நானும் அழகாக பாடுவேன், எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாடி காட்டி பார்க்கலாம் அப்படின்னு மயில் வாகனமும் நவீனும் கேட்குறாங்க. இளையராஜாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடுறாங்க. அப்பப்பா காதே வலி எடுக்குதுடா, நிச்சயமாக அந்த பொண்ணு உன்னை திரும்பி பார்க்கலாம் நினச்சா கூட திரும்பி பார்க்காது, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருந்துக்கூடா, பாட்டு பாடுறேன்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையும் கொல்லாதீங்கிறாங்க. சந்திரா ஹாஸ்பிட்டலில் வந்ததுமே இங்கே நடந்த விஷயங்கள் அத்தனையும் கேட்குறாங்க. அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டி அக்கா புகை மூட்டத்தை போட்டு அவன் ஏமாற்றி மாப்பிள்ளை தாக்கா அந்த பூஜையை செஞ்சுருப்பாங்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன் சந்திரா, மாப்பிள்ளை மேலே சந்தேகப்படாதுன்னு சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சந்திரா சிவனாண்டிட்டையும் முத்துவேல்கிட்டையும் போய் கேட்குறாங்க. ஆமாம்மா, அந்த கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்ததுன்னே தெரியல, இவங்க தான் ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டாங்க, பூஜையை சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க, கலசத்தையும் கொண்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறமும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே, அவன் தான் ராஜா சேதுபதியோட பேருன்னு நம்மளால் நிரூபிக்கவே முடியலையே, ஏதாவது ஒரு வித்தாரம் பண்ணி சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறானுங்களே, என்ன செய்கிறது ஒன்றுமே புரியலையே, கையும் களவுமா பிடிச்சு காட்டலான்னு பார்த்தா இந்த தடவையும் நம்ம ஏமாந்துட்டோமேன்னு எல்லாரும் மூக்கருப்பட்டு நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, சந்திரா, முத்துவேல் 3 பேரும் தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறத மறுபடியும் கார்த்தி வந்து கவனிக்கிறாங்க. வந்ததும் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. கலச பூஜையில் நீ தானே நவதானியத்தை போட்டேங்கிறாங்க. கார்த்தி ஆமான்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்காவை இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே ஏமாத்திட்டு இருக்க போற, ஏமாத்தி ஏமாத்தி ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நல்லா வசமாக மாட்டுத்தானே போற, அப்போ இருக்குடா உனக்கு பெரிய மாப்பிள்ளை பண்ணுறது என்னை தந்திரமாக ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போயிட்டாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நான் விட்டுருவேனா, எங்க நீங்களும் பக்கத்துலேயே இருந்து இப்படி விட்டுட்டீங்களேன்னு சிவனாண்டியை திட்டுறாங்க.
இந்த
ஆமாம் போ சந்திரா, அன்னைக்கே நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து உங்கள் அக்கா கறிக்கிட்ட நல்லா வசமாக திட்டு வாங்கினேன், இப்போ ஊருக்காரங்க முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்கணுமா, அதனால தான் நான் போய் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துக்கிட்டேன், என்னால் எதுவும் செய்ய முடியல சந்திரா. சரி விடு, இந்த மாதிரி இன்னொரு சான்ஸ் கிடைக்காமலா போயிடும். இன்னும் கும்பாபிஷேகம் இருக்குல்ல, அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு ராஜ சேதுபதியோட பேரன் தான் அந்த கலசத்தை கோபுரத்தில் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அப்போ எப்படி இவன் ஏமாத்துறான்னு நாமளும் பார்த்துடுவாங்கிறாங்க. சரிங்க, இன்னும் இருக்கிறது அந்த ஒரே வாய்ப்பு தான், கடைசி வாய்ப்பு, அதுலேயும் நம்ம கோட்டை விட்டோம், அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, இவன் ராஜ சேதுபதியோட பேருன்னு நிரூபிக்கிறதுக்கு இனிமேல் நம்மளுக்கு சான்ஸே கிடையாதுங்கிறாங்க சந்திரா. சரி விடு சந்திரா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேலு அங்கிருந்து போகிறாங்க. அப்போ தான் ஏட்டையாவோட பேத்தி சோகமாக உட்காந்துருக்கிறத கவனிக்கிறாங்க. ஏட்டையா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகலான்னு வராங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா ஏன் என்னாச்சு, வேலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சான்னு கேட்குறாங்க. அது இல்லை தாத்தா, அதுவும் அங்கே நிற்கிறாங்களே சந்திரான்னு ஒருத்தர், அவங்க எனக்கு திருட்டு பழி சுமத்திட்டாங்க, அப்போ இதோ இங்கே நிற்கிறாரு கார்த்தி அண்ணா, இவர் தான் என்னை வந்து காப்பாற்றினாருங்கிறாங்க. அப்படியா சொல்கிற, சரிம்மா அவரை பார்க்குறக்கே நல்ல மனுஷனாக இருக்காரு, சரி நான் அவர்கிட்ட போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன்னு சொல்லி ஏட்டையா கார்த்திகிட்ட போய், ஐயா என் பேத்தியை காப்பாற்றுனதுக்கு நன்றிங்கிறாங்க.
சரி கார்த்தி
ஏட்டையா பார்த்துட்டு, சரி அது இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், காலையில் சிவனாண்டியும் முத்துவேலும் உங்ககிட்ட ஏதோ மிரட்டுற மாதிரி பேசினாங்களே, அது என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அவனுங்கனால நான் ஒரு பெரிய பாவத்தை செஞ்சுட்டேன் ஐயா, அதுக்காக தான் நான் எவ்வளவு நாளாக தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன், வேலைக்கு வேலையும் போச்சு, என் பேத்தியை நானே பார்க்கும்படி ஆகிப்போச்சு, பாவம் என் பேத்தி படிக்கிற வயசுல இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா, எல்லாத்துக்கும் காரணம் நான் செஞ்ச பாவம் தானுங்கிறாங்க. அப்படி என்ன பாவம் செஞ்சீங்கன்னு கார்த்தி கேட்கவும் நடந்த உண்மைகளை சொல்கிறாங்க. இங்கே நிற்கிறாங்களே சாமுண்டீஸ்வரி, அவங்க அம்மா பண்ணது முத்துவேலு தான், ரிப்போர்ட்டே நல்லா தெளிவாக சொல்லிருச்சு.
கொ
அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்த போது மாடம் பண்ணி ரிப்போர்ட் என் கையில் தான் கொடுத்தாங்க.
போஸ்டா
நான் அந்த ரிப்போர்ட்டை நம்ம ராஜா சேதுபதி ஐயா கிட்ட கொடுக்கலான்னு வரும்போது இந்த முத்துவேலு தான் என்னை தடுத்து நிறுத்தி பணத்தை கொடுத்து என்னை இந்த ரிப்போர்ட் உண்மையை சொல்லிடாதேன்னு சொல்லிட்டான். நானும் இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு உண்மையை மறைச்சிட்டேங்க ஐயா. அதனால் இந்த குடும்பம் வெகு நாளாக பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டு குடும்பமும் ஒற்றுமை இல்லாமல் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போவே உண்மையை சொல்லியிருந்தா இந்த முத்துவேலை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருப்பாங்க, இந்த ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக நல்லாவும் இருந்திருப்பாங்க. சிவனாண்டிக்கு முத்துவேலு நல்லவன் நினைக்காதீங்க, இவனுக்கு ரெண்டு பேரும் என்னை இன்னும் மிரட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை வச்சு இப்போவும் என்னை மிரட்டிட்டு இருக்காங்க.
கேட்கும்
அதெல்லாம் பணத்தை கொடுத்தேன் பணத்தை கொடுத்தேன்னு சொல்லி சொல்லி என்னை ஆஃப் பண்ணிடுறாங்க ஐயா. என்னால் உண்மையை சொல்ல முடியாமையே போச்சு. என்னைக்காவது ஒரு நாள் சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட உண்மையை சொல்லணும்னு நான் நினச்சேன், ஆனால் அது இது வரைக்கும் முடியாமல் போச்சுங்கிறாங்க. ஏன் இப்போ சொல்லலாமே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான சந்தர்ப்பம் அமையல இது வரைக்கும், நான் இப்போ சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டையா சாமுண்டீஸ்வரியை பார்த்து உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுங்கிறாங்க.
கார்த்தி
ஏட்டையாவை கூட்டிகிட்டு போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் இதை கேட்டதும் அப்படியே பத்திரகாளியாக நிற்கிறாங்க. முத்துவேலை அடிச்சு நொறுக்கி உண்மை என்னன்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் முத்துவேல் நடந்த உண்மைகள் எல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி இவ்வளவு நாளாக அம்மா இறந்ததுக்கு காரணம் ராஜ சேதுபதினு நினச்சிட்டு 25 வருஷமா அவங்க மேலே இவ்வளவு கோபமாக இருந்துட்டோமேன்னு நினச்சி சாமுண்டீஸ்வரி கவலைப்படுறாங்க. சந்திரா வந்து சொல்றாங்க, அக்கா இவங்க சொல்றது எல்லாம் நம்பாதக்கா, இவங்க எல்லாம் பொய் சொல்றாக்காங்கிறாங்க. ஏ சந்திரா முதல்ல வாய் மூடு, உன் புருஷனுக்கும் பங்கு இருக்கு, அது ஞாபகத்தில் வச்சுக்கோ.
அம்மாவையும் தங்கச்சியும் இழந்த நஷ்டம் எனக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சேர்த்து தான் ஞாபகத்தில் வச்சுக்கோ. காலத்துக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட முத்துப்பாண்டியும் சிவனாண்டிக்கும் பதறாங்க. சிவனாண்டிக்காக சந்திரா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திராவுக்கும் சிவனாண்டிக்கும் இருக்கிற தொடர்பை காட்டி போட்டோ எடுத்து காட்டிடுறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு இவ்வளவு நாளாக நான் முட்டாள்தனமாக இருந்திருக்கேனா, ஏண்டி எனக்கும் தெரியாமல் உன் புருஷன் கூட நீ சாவகாசம் வச்சுட்டு இருந்தியா, என்னை முட்டாளாக்கியிருக்கியா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்திராவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிற நிகழ்ச்சியை நாளை எபிசோடில் பார்க்கலாம்.